கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார் என்ற பாடலை நாம் பாடப்போகிறோம். என்னோடு சேர்ந்து எல்லோரும் பாடுங்கள். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமல் பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமல் பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். அழைத்தேனே நெருக்கத்திலே, அன்போடு செவி கொடுத்தே. அழைத்தேனே நெருக்கத்திலே, அன்போடு செவி கொடுத்தே. ஆபத்து காலத்திலே அரணான துணையானார். ஆத்துமத்தில் என்னை முழு மனதுடன் அரவணைத்தாரே, அன்பை அளித்தாரே. ஆத்துமத்தில் என்னை முழு மனதுடன் அரவணைத்தாரே, அன்பை அளித்தாரே. இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். மாசற்ற தம்முதிரம் எனக்காக சிலுவையிலே, மாசற்ற தம்முதிரம் எனக்காக சிலுவையிலே, மனதார அளித்தவரை மனம் நோக செய்தேனே. மனசாட்சி தீவினை மன்னித்து வாழ்வினை மாற்றி அமைத்தாரே, மகிழ செய்தாரே. மனசாட்சி தீவினை மன்னித்து வாழ்வினை மாற்றி அமைத்தாரே, மகிழ செய்தாரே. இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமல் பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமல் பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பால் நேசிக்கிறார். Praise the Lord.